ஆரூரா தியாகேசா. எதிர்வருகின்ற ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒம்பது மணிக்கு மேல் அவ நிர்வாகத்தில் சொல்கிற டயத்தில் எம்பெருமானுடைய ஆழித்திருத்தேர் வடம் பிடிக்கப்படும். அதற்கு முன்னாடி பிள்ளையார் தேர், சுப்பிரமணியர் தேர் நிர்வாகத்தில் சொன்ன நேரத்துக்கு ஓடும். பிள்ளையார் தேர், ஐங்கலக்காசு விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் ஆழித்தேர், அதைத் தொடர்ந்து அம்பாள் தேர், அதை தொடர்ந்து வந்து சண்டிகேஸ்வரர் தேர், ஐந்து ரதங்களும் ஓடப்போகிறது. எல்லாரும் வந்திருந்து தியாகேச பெருமானை வணங்கி தேரை இழுத்து ஐந்து ரதங்களையும் இழுத்து எல்லாம் வல்ல சுவாமிகளோட பேரருளுக்கு பாத்திரமாக வருக வருக என அன்புடன் அழைப்பதோடு, திருவாரூர் வந்து ரொம்ப அருமையான க்ஷேத்திரம். எவ்வளோ வேணாலும் டெய்லியே சொல்லின்னு இருக்கோம், சொல்கிறோம், சொல்லுவோம். ஏன்னா அந்த க்ஷேத்திரத்தை பற்றி க்ஷேத்திர மகாத்மிய ஸ்லோகங்கள்னு ரெண்டு ரெண்டு வரி சொல்லுவாள். பஜனை பந்ததியில் சொல்லிட்டு வருவாள். மறுநாள் இரவு பஜனை முடிகிற டயத்துக்கு முன்னாடியே நைட் சொல்லுவாள். அந்த க்ஷேத்திர மகாத்மிய ஸ்லோகத்தில் திருவாரூரை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னா, தியாகராஜா மகாராஜா சேவையா, தியாகராஜா மகாராஜா சேவையா, கிம் நா லப்யதே கிம் நா லப்யதே ஏகம் நா லப்யதே ஜன்ம ஜனனீ கிளேசய காரணம் ஏகம் நா லப்யதே ஜன்ம ஜனனீ கிளேச காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கா. தியாகராஜான்னு தியாகராஜாவுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவைகளை, இல்லை தேரோட்டத்துக்கோ நம்மளால் முடிஞ்சதை கோவிலுக்கோ நம்ம செஞ்சோம்னா தியாகராஜாட்டேருந்து நம்ம பிறவி பெருங்கடலை நீந்திடலான்னு வள்ளுவர் சொன்னாப்புல, பிறவி பெருங்கடலை நீந்திடுவோம். நமக்கு வந்து சொர்க்கமோ நரகமோ எதுவும் கிடையாது, டைரெக்டாக மோட்சம்தான் அப்படிங்கிற மாதிரி, மறுபிறவியே கிடையாது அப்படிங்கிறப்பல தியாகராஜ ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. நமக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் பிறந்து எம்பெருமானோட திருநாமத்தை சொல்லணும் தேரும்போது தான் ஆசை. இருந்தாலும் அப்பேற்பட்ட அந்த க்ஷேத்திர மகாத்மியத்தில் ஒரு அருமையான ஸ்லோகம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் வன்மீகநாதர், தியாகேச பெருமான், வன்மீகநாதர், கமலாம்பா, நீலோத்பலாம்பா, இப்படி பல உயர்ந்த தெய்வங்களை குடிகொண்டிருக்க குடிகொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திருவாரூர் எம்பெருமான். அனைவரும் தியாகேசன் தேரை வந்து இழுத்து அஞ்சு ரதங்களையுமே இழுத்து எல்லாம் உள்ள பகவத் கிருபைக்கு பாத்திரமாக வருக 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 என மீண்டும் மீண்டும் பல முறை அழைக்கிறேன். யாரும் சலிப்பாக நினச்சிக்காதீங்க. ஆரூரா தியாகேசா.
போழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்விளையால் தன்விருவ ஊழித்தீ எண்ணானை ஓங்கொலிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. பிரம்மாவும் விஷ்ணுவும் இன்றைக்கி திருவாரூர் தேரோட்டமாச்சேன்னு கிளம்பி தேருக்கு வந்தாலாம். வந்து கீழே பார்த்தா தேரடியில் கீழே வீதியில் தேர் இல்லையா. ஆஹா, தியாகராஜ தேர் கிளம்பிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓடுற வீதி வழியாக தலை மேலே கையை தூப்பி ஆரூரா தியாகேசா அப்படின்னு அவ தூக்கின்னு ஓடினாளாம். அந்த வீதியில் பிரம்மா விஷ்ணு எல்லாம் நடந்த இடம். தியாகராஜ பெருமான் வந்து பரவனாச்சியாருக்கு பொண்ணு கேட்கறதுக்காக பரவைநாச்சியார் வீட்டுக்கு நடந்தே வந்துட்டாராம் கோயிலேருந்து அப்படின்னு. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு சிவன் தியாகேச பெருமான் சிவன் தான் அவர் சாட்சாத் சிவஸ்வரூபி. அவரும் நடந்த ஒரு அருமையான ஒரு வீதி. அப்பேற்பட்ட வீதியெல்லாம் நம்ம நடந்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் தேரை இழுக்கிறோம்னா அது நாம் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாக்கியம் தான் நினைக்கிறோம். இதை இது மட்டும் இல்லை, அதுக்கு தேரில் வந்து நிறையா தொண்டர்கள் எங்கள் சின்னையா தலைமையில் உள்துறை ட்ரஸ்டி எங்கள் சின்னையா தலைமையில் இரவு பகலாக வேலை பார்க்குறா. அறநிலைத்துறையிலையும் அதிகாரிகள் உயர் அதிகாரியிலேருந்து கீழே வரைக்கும் எல்லோரும் அலுவலகத்தில் ராப்பகல் பார்க்காம இதுக்காக நான் ஐம்பது நாள் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாள் ஒரு தொடர்ந்து நிகழ்ச்சிகள் டெய்லி வீதி உலா, சுவாமி அஞ்சு இதுவும் வீதி உலா, சமயக்குறவர்கள்லாம் வீதி உலா எல்லாமே நடந்துட்டுருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை வந்து நேரில் கண்டுபிடிச்சி அப்பேற்பட்ட கமலாலய தீர்த்தத்தையும் பார்த்து புரோட்சிச்சுட்டு எல்லோரும் ஜாகிரதையாக இருந்து வந்து எல்லாம் வல்ல பகவானுடைய தியாகேசனுடைய கிருபையை அடையணும்னு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ராமசுவாமி. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. ஆரூரா தியாகேசா. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. நன்றி.